பாக்கியலட்சுமி ப்ரெடிஷனை தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பாக்கியாவை தான் காட்டுறாங்க. பாக்கியா வந்து அவங்க ஈஸ்வரிக்கு டிஃபன் வச்சு கொடுத்துட்டு இருக்கும்போது அப்போ உங்கள் கோபி வராங்க. வந்ததுமே வந்து பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் பாக்கியா, உங்கள் அம்மா உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இது கிட்டதுமே பாக்கியாவும் ஈஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. பாக்கியா நினைக்கிறாங்க, இது என்னது புதுசாக இவர் எங்கள் அம்மாவெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்களும் நல்லா இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மாவுக்கு ஃபோன்லாம் பண்ணி பேசுவேன்னு சொல்லி கேட்கும்போது ஆ ஃபோன்லாம் பேசுவேன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு, அவங்களுக்கு என்ன ஹெல்ப்னாலும் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் உடனே பாக்கியாவும் சரி அப்படிங்கிறாங்க. கோபி போனதுக்கு அப்புறமா பாக்கியா யோசனை பண்றாங்க, என்ன திடீர்னு இந்த மாதிரிக்கெல்லாம் அவர் கேட்டுட்டு இருக்கிறாரு, இவர் இப்படிலாம் ஒரு நாள் கூட விசாரிச்சதே கிடையாது, சொல்ல போனாக்கி அவங்க அங்கே வந்தா கூட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாரு, ஆனா இன்னைக்கு என்னன்னா இப்படிலாம் விசாரிச்சுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷத்தோட அவங்க வந்து இனியாவுக்கு ஃபோன் பண்றாங்க. இனியா, இன்னைக்கு ஒரு அதிசயம் நடந்தது அப்படிங்கவும் என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க. உங்க அப்பா இப்படி எங்க அம்மாவை பத்தி என் குடும்பத்தில் உள்ளவங்களை பத்திலாம் விசாரிச்சுட்டு இருந்தாரு, என்னன்னே தெரியல, இன்னைக்கு மழை வரும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே இனியா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இனியா, நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நீ சிரிச்சிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் காரணம் நான் தாம்மா அப்படிங்கிறாங்க. அப்படியா, என்ன நடந்துச்சு அப்படின்னு பாக்கியா கேட்கவும் இன்னைக்கு நானும் அப்பாவும் பேசிட்டு இருக்கும்போது அப்ப இந்த விஷயத்தை பத்திலாம் வந்து பேச்சு வந்ததுமா. அப்ப நான் அப்பாட்ட கேட்டேன், ஒரு நாளாவது நீங்க அம்மா குடும்பத்தை பத்தி நீங்க விசாரிச்சிருக்கீங்களா, அதாவது வந்தா கூட நீங்க பேசக்கூட மாட்டீங்களா அப்படின்னு சொன்னேன், அதனாலதான் அப்பா இப்படிலாம் விசாரிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பாக்கியா சொல்றாங்க, அதான் நான் பார்த்தேன், உங்க அப்பாவது எங்க வீட்டுல உள்ளவங்கள விசாரிக்கிறதாவது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போது நிதிஷோட சத்தம் கேட்டுட்டு இருக்குது. உடனே இனியா வந்து அம்மா எனக்கு இன்னொரு ஃபோன் கால் வந்துட்டு இருக்குமா, நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டு உங்க ஃபோனை கட் பண்ணியிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா நிதிஷ் கிட்ட வந்து சுதாகரும் அவங்க அம்மா, அதாவது நிதிஷோட அம்மாவும் வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. நிதிஷ் வந்து ரொம்பவே தள்ளாடியபடி வந்துட்டு இருக்கிறாங்க. ஏண்டா நீ திருந்தவே மாட்டியா, எத்தனை சொன்னாலும் இந்த பழக்கத்துக்கு அடிமையாகி இப்படி தள்ளாடியபடி வந்துட்டு இருக்கிறிய, இப்போ உன்னை நம்பி ஒருத்தி வந்துட்டா அப்ப மாதிரி நீ திருந்தணும்ல அப்படின்னு சொல்லும் போது என்னங்க நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், என் பையனை போட்டு ரொம்ப தான் திட்டிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா உன் பையன் பண்ணக்கூடிய வேலை இப்படிதான் அப்படிங்கும்போது என்னங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அவன் நல்லா இருந்தாக்கி நம்ம பையன்னு சொல்றீங்க, இப்போ என்னன்னா என் பையன்னு சொல்லி குத்தி கட்டிட்டு இருக்கிறீங்களா என்ன, என்ன அவன் வந்து உங்களுக்கு பையன் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்களா, என்ன இருந்தாலும் சரிதான், என்னுடைய பணத்துக்காக தானே நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லவும் அந்த நேரம் பார்க்க அதாவது இனியா வந்துருந்தாங்க. என்னது இவங்க பேசுறது எதுவுமே நம்மளுக்கு சரிப்பட்டு வர மாதிரிக்கு தெரியலையே, இவங்க பேசுறது ரொம்ப குழப்பத்தோட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது உடனே சுதாகர் சொல்றாங்க, என்ன வார்த்தை நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாங்க, எப்பவுமே நீங்க சுயநலமா உங்களை பத்தி தான் நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அந்த இனியாவை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு என் பையனோட வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே, இது எல்லாத்துக்காரணம் நீங்க தான். அது மட்டுமா, பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டை அவகிட்ட இருந்து வாங்கணும்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக தானே இனியாவை இந்த வீட்டுக்கு மருமகனா நீங்க அழைச்சிட்டு வந்தீங்க அப்படிங்கவும் இதை வந்து இனியா கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப நம்ம அம்மாட்ட வந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் நிதிஷை நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ சுதாகர் சொல்றாங்க, எங்க பாரு இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும் போது என்ன பேசிட்டு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்னைக்காவது நீங்கள் வந்து என் பையனை பற்றியோ என்னை பற்றியோ நீங்கள் கவலைப்பட்டது உண்டுமா? உங்களுக்கு பணம் வேணும், அந்த பணத்துக்காக நீங்கள் எதனாலும் நீங்கள் பண்ண தயாராக இருக்கிறீங்க. உங்களுக்கு சுயநலம் ஜாஸ்திங்க. உங்களால் தான் என் பையனுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமையில வந்திருக்கிறான். இப்போ என்னென்னா இனியான்னு ஒருத்தையை கல்யாணம் பண்ணி வச்சு அவளால் சுத்தமாக என் பையனோட வாழ்க்கையை நீங்கள் அழிச்சிட்டீங்களே அப்படிங்கும்போது, இங்கே பாரு இப்படிலாம் பேசிகிட்டு இருக்காத, இனியாவுக்கு சத்தம் கேட்டுற போது வா ஃபர்ஸ்ட் இவனை வந்து ரூமில் கொண்டு படுக்க வைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு நிதிஷை வந்து அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ ரூமில் வந்து படுக்க வச்சுக்கிட்டு அவங்க வெளியே வரும்போது இனியா வந்துருந்தாங்க. உடனே இனியா வந்ததுமே கேட்குறாங்க, என்னங்கள் என்னாச்சு அப்படிங்கும்போது இனியா ஒன்றும் இல்லைம்மா, நிதிஷ் இன்னைக்கு இந்த ரூம்லேயே படுத்து தூங்கட்டும், நீ போய் உன் ரூம்லேயே போய் படுத்துக்கோ அப்படிங்கும்போது, இல்லைங்கள் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா இனியா வந்து அவங்க நிதிஷ் இருக்கிற ரூமுக்கு வராங்க. ஏன் நிதிஷ் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற, வா நம்ம ரூமில் போய் படுக்க போகலாம் அப்படிங்கும்போது நிதிஷ் உடனே நான் ஏண்டி வரணும், நான் இந்த நிலைமைக்கு காரணமே நீ தான், உன்னை கல்யாணம் பண்ணி உன்னை நினச்சி நினச்சி தான் நான் இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டேன் அப்படிங்கவும், இங்கே பாரு தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, உனக்கு இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, உங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளே வேற ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது, என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, ஓஹோ உங்ககிட்ட அதை வேற சொல்லுவாங்களா, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போறியா இல்லையா அப்படின்னு நிதிஷ் சொல்லவும், வா நிதிஷ் நீ இப்படிலாம் பேசிட்டு இருக்காது அப்படிங்கும்போது இனியாவை பிடிச்சி அவங்க தள்ளி விட்டுருந்தாங்க. இனியாவோட தலையில அடிபட்டுருது. அந்த சத்தம் கேட்டு சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் ஓடி வராங்க. ஐயோ என்ன இனியாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள, அதாவது சுதாகரோட ஒய்ஃப் வந்து இனியாவை தூக்கி விடவும் உடனே இனியா சொல்கிறாங்க, இல்லை என்னை தள்ளி விட்டுட்டாரு அப்படிங்கும்போது ஏன் நிதிஷ் இந்த மாதிரிலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உடனே சுதாகர் சொல்கிறாங்க, இனியா நான் தான் சொன்னோம்ல அவன் இன்னைக்கு இங்கேயே படுத்துக்கிட்டும் நீ போய் படுத்துக்கோன்னு சொன்னோம்ல, நீ போம்மா பேசாம அப்படிங்கும்போது உடனே வந்து இனியாவும் வராங்க. அப்போ இனியா வந்து ஒரு குழப்பத்தோடயே இருந்துட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துட்டு இருக்குது, அவங்க அந்த ஆன்ட்டி பேசினதே வந்து சரியில்லை, என்னமோ நடந்துட்டு இருக்குது என்னன்னு தெரியல, ஆனால் ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் இவங்க வந்து என்ன நிதிஷ்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாரு இந்த அங்கிள், இது மட்டும் நல்லாவே புரியுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் ஆனதுமே கோபி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ கோபிகிட்ட வந்து இனியா சொல்கிறாங்க, அப்பா நான் உங்ககிட்ட அவசரமாக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசணும்பா அப்படின்னு சொல்லவும், என்னம்மா இன்னைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஃபோனில் பேச முடியாதுப்பா, நேரில் தான் பேசணும் அப்படிங்கவும், சரிம்மா அப்போ நான் வந்துடுது அப்படிங்கும்போது, இல்லை நீங்கள் வீட்டுக்கு வர வேண்டாம், நீங்கள் வந்து அந்த இடத்துல வரங்க, நான் சொல்கிற இடத்துக்கு நானும் அங்கே வந்துடுது அப்படிங்கவும் உடனே கோபியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தவங்க பார்த்தோம்னா இனியா வந்து கோபி கிட்ட போய் பார்க்குறாங்க. அப்போ கோபி கேட்குறாங்க, என்னம்மா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்பா அவங்க வந்து என்னை எதுக்கு தெரியுமா நிதிஷை கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறாங்க, அம்மா கிட்ட இருந்து ரெஸ்டாரண்ட்டை வாங்குறதுக்காக தான் என்ன வந்து அவங்க பலிகடா ஆக்கிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லவும், இதை கிட்டதுமே கோபி அதிர்ச்சி அடைகிறாங்க. உங்க அம்மா ஏற்கனவே சொன்னாமா, ஆனா நம்ம தான் காது கொடுத்தே கேட்கல அப்படிங்கும்போது இப்போ என்னப்பா பண்றதுக்கு? அது மட்டும் இல்லாம நிதிஷ் வந்து தினசரி அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி அவர் தினசரியுமே வந்து தள்ளாடிப்படியே வந்துட்டு இருக்காருப்பா, எனக்கு ஒன்றும் புரிய மாட்டுக்கு. அது மட்டும் இல்லாம அந்த அங்கிளும் ஆண்டியும் வந்து தினசரி சண்டை போட்டுக்கிட்டுதாங்க. அப்ப அந்த ஆண்டி வந்து என்னுடைய பையன் தானே நிதிஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க, எனக்கு அங்க என்ன நடக்குன்னு ஒண்ணுமே புரிய மாட்டுக்குப்பா அப்படின்னு சொல்லவும், சொத்துக்காக தானே என்ன ஆசைப்பட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு அந்த ஆண்டி வந்து அங்கிளை பார்த்து சொல்றாங்கப்பா, அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை போலுக்கு என்னன்னே தெரிய மாட்டுக்கு அப்படிங்கவும் உடனே இதெல்லாம் கேட்டு கோபி அதிர்ச்சி அடைகிறாங்க.
இனியா நீ சொல்றதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வீட்லயே ஏதோ பிரச்சனை இருக்கு போலுக்கு அவங்களுக்குள்ளேயே அப்படிங்கும்போது, ஆமாப்பா எனக்கு அங்கே இருக்கிறதுக்கே சுத்தமாக எனக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது, இனியா நான் அவசரப்பட்டு உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டேனே, என்னை மன்னிச்சிருமா அப்படிங்கும்போது, இப்போ மன்னிப்பு கேட்டு என்னப்பா பிரயோஜனம், நான் அப்பவுமே எனக்கு கல்யாணம் வேண்டாம் தானே சொன்னேன், அம்மாவும் எவ்வளவு எடுத்து சொன்னாங்க, ஆனால் எங்கள் ரெண்டோரு பேச்சு நீங்களும் பாட்டியும் கேட்கவே இல்லையப்பா காது கொடுத்து. இன்னைக்கு பாருங்க நான் தினம் தினம் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நிதிஷ் எப்பவுமே இந்த மாதிரிக்கு பழக்கத்தில் அடிமையாயே வந்துட்டு இருக்கிறாரு. இதை கேட்டாக்கி என் மேலே ஆன்ட்டி கோவப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் சுதாகர் அங்கிள் மட்டும்தான் கொஞ்சம் என்கிட்ட வந்து அமைதியாக பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே ஏதோ பிரச்சனை இருக்குப்பா, என்னன்னு தெரிய மாட்டேங்குது, எனக்கு என்னமோ அந்த வீடே வந்து ஒரு மர்மமான வீடாக இருக்குப்பா அப்படிங்கும்போது, இதெல்லாம் கேட்டதுமே கோபி வந்து கண்கலங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்பா அழாதீங்கப்பா அப்படிங்கும்போது, இல்லைம்மா நீ இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறேன்னா அதுக்கு முழு காரணமும் நான் தானே, என்னால் தானே உன்னை வந்து நான் இப்படி அவசரப்பட்டு நான் கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் அப்படிங்கவும், என்னப்பா சொல்றதுக்கு உங்களையும் தப்பு சொல்றதுக்கு இல்லைப்பா, நீங்கள் வந்து நல்லா வசதியான குடும்பம், நான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தானே எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க, ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குங்கிறது நம்மளுக்கு தெரியாமல் போச்சுது. அம்மா எவ்வளவோ எடுத்து சொன்னாங்க, ஆனால் நீங்களும் பாட்டியும் தான் வந்து ஒத்த காலம் நின்றுட்டீங்க, இன்னைக்கு நாளாப்பா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும், ஆமாம்மா நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதான், பாக்கியம் எவ்வளவோ சொல்ல தான் செய்தா, ஆனால் நான் தான் அவசரப்பட்டு இந்த மாதிரிக்கு முடிவெடுத்துட்டேன், நீ ஒரு நல்ல இடத்துக்கு வாழ்க்கப்பட்டு போகிற, இது தடப்பட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் நினச்சேன். ஆனால் அந்த குடும்பத்தில் இவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் நடக்கும், நிதிஷ் இவ்வளோ மோசமானவராக இருப்பார்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைம்மா. நான் இப்போமே வந்து நான் சம்மந்திக்கிட்டே நிதிஷ்கிட்டே பேசட்டுமா அப்படிங்கும்போது, இல்லைப்பா நீங்கள் வந்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும், நான் தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை அழைச்சிட்டு வந்துன்னு சொல்லிட்டு ஏன் மேலே தான்ப்பா இன்னும் கோவப்பட ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லவும், இப்போ என்னம்மா பண்ணுறதுக்கு அப்படிங்கிறாங்க. பாக்கியாவுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சிட வேண்டாமா நிதிஷை பற்றினது அப்படிங்கவும், இல்லைப்பா அம்மா கிட்ட சொன்னால் கண்டிப்பாக அம்மா தாங்கிக்க மாட்டாங்க, நான் சொல்ல மாட்டேமா அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா பாக்கியா வந்து ஏதோ ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்குது. அங்கே வந்துச்சு அவங்க வந்து நிதிஷை வந்து பார்க்குற மாதிரி இருக்கிறாங்க. என்னது நிதிஷ் மாதிரிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாக்கியா வந்து அவங்க ஒரு குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பக்கம் போலீஸ்காரங்க வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் நிதிஷை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இதை பார்த்துட்டு பாக்கியா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க.